நம்மில் பலர் உண்மையை சொல்ல வேண்டும், திறந்த மனதுடன் இருக்க வேண்டும் என்று நம்புகிறோம். ஆனால் சில உண்மைகள், சில உணர்வுகள் சொல்லாமல் இருப்பதுதான் நம்மை காக்கும். சில விஷயங்களை யாரிடமும் பேசிவிட்டால் அந்த நொடியில் நம் ஆற்றல் குறைந்து விடுகிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையில எப்போதும் யாரிடமும் சொல்லக்கூடாத 10 விஷயங்களை இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை அமைதியாகவும் வெற்றிகரமாகவும் மாறும். முதலாவது, உங்கள் அடுத்த இலக்கு அல்லது திட்டம். நீங்கள் எந்த பெரிய இலக்கை நினைத்தாலும் அதை யாரிடமும் உடனே சொல்லாதீர்கள். நம்முடைய இலக்கை நாமே மனதில் வைத்துக் கொண்டால் அந்த ஆற்றல் நம்மை உந்துகிறது. ஆனால் அதை வெளியில் சொன்னால் அது பாராட்டுகளிலும் எதிர்பார்ப்புகளிலும் கரைந்துவிடும். மனவியல் ரீதியாக மூளை ஒரு செயல் நடந்துவிட்டது போல உணர்கிறது. அதனால் உந்துதல் குறைகிறது. செயல் நடந்த பிறகு பேசுங்கள், அப்போது உங்கள் வார்த்தைக்கு வலிமை இருக்கும். இரண்டாவது, உங்கள் குடும்ப பிரச்சனைகள். குடும்பம் என்பது புனிதமான இடம். அதில் நடக்கும் சின்ன பிரச்சனைகளை கூட வெளியில் சொல்லக்கூடாது. நாம் சொல்லும் நபர் அதை தீர்க்க மாட்டார், ஆனால் நினைவில் வைத்துக் கொள்வார். அதன் விளைவாக உங்கள் குடும்பத்தின் மதிப்பு அவர்களிடத்தில் குறையும். குடும்பம் அமைதியாக இருப்பது அதன் ரகசியத்தை நீங்கள் காக்கும் திறமையில்தான் இருக்கிறது. மூன்றாவது, உங்கள் பயம் அல்லது தாழ்வு உணர்வு. பயம் உள்ளே இருக்கட்டும், அதை வெல்லும் முயற்சி வெளியே தெரியட்டும். எல்லாரிடமும் உங்கள் பலவீனத்தை சொல்ல வேண்டாம். சிலர் அதை உங்களுக்கு ஊக்கம் தர பயன்படுத்துவார்கள், ஆனால் சிலர் அதை எதிராக பயன்படுத்துவார்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் பலவீனத்தை உலகம் அறிந்தால் அவர்கள் அதை ஆயுதமாக்குவார்கள். பயம் என்றால் அது உள்ளே இருக்கட்டும், ஆனால் அதை வெல்லும் முயற்சி வெளியே தெரியட்டும். நான்காவது, உங்கள் வருமானம் அல்லது செல்வம். பணம் சம்பாதிக்கவும் காப்பாற்றவும் மௌனம் ஒரு கவசம். பணம் என்பது ஒரு ஆற்றல். அதை வெளியில் சொல்லும் போது அந்த ஆற்றல் திசை மாறுகிறது. சிலர் கேட்டு மகிழ்வார்கள், ஆனால் சிலர் மனதில் பொறாமையை விதைப்பார்கள். அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் வாழ்வின் ஆற்றலை குறைக்கும். அதனால் பணம் சம்பாதியுங்கள், ஆனால் அதன் அளவை யாரிடமும் சொல்லாதீர்கள். ஐந்தாவது, உங்கள் எதிர்கால கனவுகள். கனவுகள் பேசப்பட வேண்டியவை அல்ல, வளர்க்கப்பட வேண்டியவை. கனவுகள் பேசப்பட வேண்டியவை அல்ல, வளர்க்கப்பட வேண்டியவை. நீங்கள் சொன்ன உடனே உலகம் அதை சாத்தியமில்லை என்று சொல்லும். அந்த ஒரு வார்த்தை உங்கள் மனதில் ஒரு சிறு சந்தேக விதை வைக்கும். அந்த சந்தேகம் உங்கள் கனவின் வேரையே உலர்த்திவிடும். கனவுகள் வளர்வது மௌனத்தில்தான். ஆறாவது, உங்கள் ஆன்மீக அனுபவங்கள். சில அனுபவங்கள் சொல்லும் போது அவை சுருங்கிவிடும். உண்மையான ஆன்மீகம் சொல்லுவதற்கல்ல, வாழ்வதற்கானது. ஒரு நாள் தியானத்தில் உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த அனுபவம் கிடைத்திருக்கலாம். அந்த ஆனந்தம் சொல்ல முடியாத ஒன்று. ஆனால் அதை சொல்லத் தொடங்கினால் அது உணர்வாக இல்லை, சொற்களாக மாறிவிடும். மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ள முடியாது. உண்மை ஆன்மீக அனுபவம் என்பது பேசுவதற்கல்ல, வாழ்வதற்கானது. ஏழாவது, மற்றவரின் ரகசியங்கள். மற்றவரின் ரகசியம் உங்கள் குணத்தின் கண்ணாடி. யாரோ ஒருவர் நம்பிக்கையுடன் உங்களிடம் சொன்ன விஷயம், அதை மூன்றாவரிடம் சொல்லும் அந்த நொடி நம்முடைய நம்பிக்கையும் உடைந்து விடுகிறது.
நீங்கள் மற்றவரின் ரகசியத்தை காக்கும்போது உலகம் உங்களை நம்பும் சக்தியை பெறுகிறது. மற்றவரின் ரகசியம் உங்கள் நற்பெயர். எட்டாவது, நீங்கள் செய்த நற்பணி. நற்பணி பேசப்படும் போது பெருமையாகும். மௌனமாக இருந்தால் புனிதமாகும். ஒருவர் உதவி செய்தால் அதை எல்லோரிடமும் சொல்ல வேண்டுமா? இல்லை. ஏனென்றால் நற்பணி என்பது புகழுக்காக அல்ல, பண்புக்காக செய்யப்பட வேண்டும். அதை வெளியில் சொல்லும்போது அது பெருமையாக மாறும். ஆனால் மௌனமாக வைத்தால் அது புனிதமாக மாறும். உங்கள் நன்மை பற்றிய சாட்சி உங்கள் மன அமைதிதான். ஒன்பதாவது, உங்கள் உறவுகளில் நடந்த வலி. மௌனம் சில நேரங்களில் மருந்து. உறவுகள் உடைந்தாலும் அந்த வலியை மீண்டும் மீண்டும் சொல்லாதீர்கள். ஏனெனில் சொல்லும் ஒவ்வொரு முறையும் அந்த காயம் மீண்டும் திறக்கிறது. சில வேதனைகள் சொல்லாமல் விட்டால் நேரம் அவற்றை குணப்படுத்தும். மௌனம் சில சமயம் மருந்தாக இருக்கும். 10வது, உங்கள் அடுத்த நடவடிக்கை. அமைதியாக உழை, உன் சாதனை சத்தம் செய்யட்டும். வாழ்க்கை ஒரு சதுரங்கம் மாதிரி. நீங்க அடுத்த அடியை எல்லாருக்கும் சொல்லிட்டீங்கன்னா எதிரி தயாராயிடுவான். அமைதியாக நடந்தவர்கள் தான் உலகத்தை மாற்றினவர்கள். நீங்கள் எதை செய்ய போகிறீர்கள் என்று எல்லோருக்கும் சொல்ல தேவையில்லை. பலர் தங்கள் அடுத்த அடி வெளியில் சொல்லிவிட்டு எதிர்ப்பு உருவாக்குகிறார்கள். நினைவில் கொள்ளுங்கள், அமைதியாக நடந்தவர்கள்தான் உலகத்தை மாற்றியவர்கள். அமைதி என்பது பேசாமல் இருப்பதல்ல, தேவையற்றதை பேசாமல் இருப்பதுதான். சில வார்த்தைகள் சொல்லாமல் இருந்தால் நீங்கள் எவ்வளவு வலிமையானவராக மாறுகிறீர்கள் என்று பார்த்தால் ஆச்சரியமடைவீர்கள். உங்கள் ஆற்றல் அதிகரிக்கும், உங்கள் சிந்தனை தெளிவாகும், உங்கள் வாழ்க்கை ஒளிவிடும். இன்று முதல் இந்த 10 விஷயங்களை யாரிடமும் சொல்லாமல் உங்களுள் ஒரு அமைதியான உலகை உருவாக்குங்கள்.